அன்புக்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. திருக்குர்ஆனிலே வருகின்ற அடிக்கடி வருகின்ற ஒரு கட்டளைகளில் ஒன்று, நாம் உங்களுக்கு அளித்தவற்றில் நீங்கள் செலவு செய்யுங்கள். வன்ஃபிகு மிம்மா ரஸக்னா. குர்ஆனுடைய ஆரம்ப வசனம் அலிஃப் லாம் மீம் தாலிகல் கிதாப் லா ரைப் ஃபீ ஹுதல் லில் முத்தகீன் அல்லதீன யுமினூன பில் கைப் வ யுகீமுன ஸலாத்த மிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். இது அல்லாஹ்வுடைய வேதம், இதில் சந்தேகம் இல்லை. இது முத்தகீன்களுக்கு வழிகாட்டும். முத்தகீன்கள் யார் என்றால் மறைவானவற்றின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், தொழுபவர்கள். அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்கிறான், தங்களுக்கு வழங்கப்பட்டவற்றிலே இருந்து பிறருக்காக செலவழிப்பவர்கள். ஆகவே பொருளை செலவழிக்க வேண்டும். ஏனென்றால் அல்லாஹ் தாலா நமக்கு எந்த நேமத்தை கொடுத்துருக்கானோ அந்த நேமத்தை அல்லாஹ் பாதையை செலவழிக்க வேண்டும். உடம்பை கொடுத்துருக்கான், உடம்பு ஒரு நேமத்து, அதை இறைப்பாதையிலே செலவழிக்க வேண்டும். எப்படி தொழுகை இறைப்பாதையிலே செலவழிப்பது, நாலு பேருக்கு உதவி செய்வது, அதை இறைப்பாதையிலே உழைப்பது. உடம்பினால் உடம்பு என்ற நியமத்தை இறைவன் கொடுத்திருக்கிறான், உடல் உழைப்பை தர வேண்டும், உடல் உழைப்பை தர வேண்டும். அறிவு சிந்தனையை கொடுத்திருக்கிறான் இறைவன், நமக்கு சிந்திக்கின்ற ஆற்றல். அந்த திறமையின் மூலமாக நாம் நல்ல விஷயங்களை சிந்திக்க வேண்டும், நல்ல விஷயங்களை மக்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும், நல்ல கருத்துக்களை பற்றி ஆராய்ந்து மக்களுக்கு தெளிவாக சொல்ல வேண்டும். ஆக சிந்தனை என்ற நியாமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான், அதை திருப்பி வழங்க வேண்டும். அதை போல பொருள் என்ற ஒரு நியாமத்தை அல்லாஹ் கொடுத்திருக்கான். அந்த பொருள் என்ற நியமத்திற்கு நீங்கள் பொருளால் உதவி செய்ய வேண்டும். சும்மா அல்லாஹ்வுக்கு இல்லா நன்றி எனக்கு கொடுத்துட்ட, ஜஸாக்கல்லா, அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளவு செல்வத்தை கொடுத்தாயே என்று வாயால் சொல்லிவிட்டு முடங்குவதில்லை. எந்த செல்வம் உங்களுக்கு கிட்டியதோ அந்த செல்வத்தை திருப்பி கொடுக்க வேண்டும். அதுதான் இறைவனுக்கு நன்றி செலுத்துகின்ற ஒரு முறையாக இருப்பதை நாம் பார்க்கிறோம். செலவழிப்பதில் ரெண்டு வகை இருக்கிறது. ஒன்று ஜக்காத் என்று ஒன்று இருக்கிறது, சதக்கா என்று ஒன்று இருக்கிறது. சதக்கா என்பது எல்லார் மீதும் கடமை. ஏழை பணக்காரன்லாம் கிடையாது. யார் யாருக்கு முடியுமோ அவ்வளோ பேர் கொடுக்கணும், யார் யாருக்கு முடியுமோ அவ்வளோ பேர் கொடுக்கணும். அவனால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ அவ்வளோ கொடுக்கணும். ஒரு ஏழையும் இன்னொரு ஏழைக்கு கொடுக்கலாம். தனது சில தேவைகளை குறைத்து கொண்டு கொடுக்கலாம். குர்ஆனில் ஒரு வசனம் இருக்கிறது, தாங்களே தேவையுடையவர்களாக இருந்தாலும், குர்ஆன் வசனம், தாங்களே தேவையுடையவர்களாக இருந்தாலும் எவர் பிறருக்கு முன்னுரிமை அளிக்கிறார்களோ அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறார். சூரத்துல் ஹஷ்ரில் வருகிறது, ஒமன் யூக சுஹ நஃப்ஸிஹி உலாயிக முஃப்லிஹுன். யார் கஞ்சத்தனத்திலிருந்து வெற்றி பெற்றார்களோ அவர்கள் வெற்றியாளர்கள். ஆக தனது தேவையை குறைத்துக் கொண்டு கூட பிறருக்கு உதவலாம். பல பேர் இருக்காங்க, கொட்டி கிடக்கணும், செல்வம் கொட்டி கிடந்தா தான் நம்ம அடுத்தவங்களுக்கு உதவணும் அப்படி பல பேர் நினைச்சிட்டு இருக்காங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. பெருமானார் காலத்தில் ஏழைகள் ஒரு யுத்தத்திற்கு பணம் தேவைப்பட்ட போது இரவெல்லாம் ஒரு யூதனுடைய தோட்டத்திலே கூலி வேலை செய்து ஒரு பொட்டலம் பேரித்தம்பழத்தை கொண்டு கொடுத்தார்கள். வரலாற்றிலே படிக்கிறோம். நான் ஏழை, நான் ஏன் கொடுக்கணும், பணக்காரங்க அந்த யுத்தத்துக்கு கொடுத்தா போதும் என்றெல்லாம் எண்ணிக்கொண்டிருக்கவில்லை. எல்லாரும் கொடுக்கணும், எல்லாரும் கொடுக்கணும். ஆனால் ஜக்காத் என்பது ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் மீது மட்டும் கடமையாகிறது. அது பரந்தான கடமையாக இருக்கின்ற காரணத்தினால் அதற்கென்று சில விதிகள், யார் யார் மீது அதற்கான தகுதிகள், எத்தனை செல்வம் இருந்தால் அவர்கள் கொடுக்க வேண்டும், அதற்கான நிசாப் என்ன என்பதெல்லாம் அவர் மீது வருகிறது. ஆனால் பொதுவாக பார்க்கும் இடத்து இறைபாதையில் செலவழிப்பு என்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய கடமையாக இருந்து கொண்டிருப்பதை நான் பார்க்கிறேன். ஆகவே இந்த குர்ஆனிலே இந்த கருத்து அடிக்கடி வருகிறது. ஜக்காத் இன்னும் அதிகமாக வலியுறுத்தப்படுகிறது. குர்ஆனிலே முப்பது இடங்களில் ஜக்காத்தை பற்றி சொல்லப்படுகிறது. அதில் இருபத்தி ஏழு இடங்களில் தொழுகையோடு இணைத்தே சொல்லப்படுகிறது. அகீமுஸ்ஸலா வாத்து ஜக்கா என்று இணைத்தே சொல்லப்படுகிறது. அதிலிருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம், இந்த ரெண்டையும் சேர்த்து சொல்லப்படுகிற தொழுகை எவ்வளவு முக்கியத்துவமோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் தான் இந்த ஜக்காத் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ரெண்டையும் சேர்த்தே இறைவன் சொல்லணும். பல பல விஷயங்கள்ல குர்ஆன்ல ரெட்டை பிள்ளைகள் மாதிரி ட்வின்ஸ் என்று சொல்லக்கூடிய ரெண்டு கருத்துக்கள் வரும். இன்னல்லதீன ஆமனு வஅமிலு ஸாலிஹாத், ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் செய்வோர்கள், ஈமான் கொண்டு நற்கர்மங்கள் செய்வோர்கள், நன்மையை ஏவி தீமையை விலக்குவார்கள், சேர்த்தே வரும், ரெண்டும் இணைந்தே வரும். அதே போல தொழுகையும் ஜக்காத்தும் இணைந்தே வரும், பிரித்து பார்க்கக்கூடாது. உங்களுக்கெல்லாம் தெரிந்த வரலாற்று சம்பவம் செய்தினா அபூபக்கர் சித்திக் அவருடைய காலத்தில் ஒரு கூட்டம் சொல்லியது, இனிமேல் நாங்கள் ஜக்காத்தெல்லாம் தரமாட்டோம் என்று சொல்லிய போது சொன்னார்கள், யார் தொழுகையும் ஜக்காத்தையும் பிரித்து பார்க்கிறார்களோ அவர்களுக்கு எதிராக நான் போர் தொடுப்பேன் என்று சொன்னார்கள். ஆக நம்முடைய சமுதாயம் யோசித்து பார்க்கணும். பல பேர் நல்ல தொழுகையாளியா இருக்காங்க, பைசா இழக்க மாட்டான், பைசா வாங்க முடியாது, பைசா வாங்க முடியாது. எத்தனை ரக்கா தொழுவத, தஹஜ்ஜத் தொழுவணுமா, இஷ்ராக் தொழுவணுமா, என்ன தொழுவுன்னு சொல்லுங்க சார், எல்லாம் தொழுவுறேன், பைசா கொடுத்தாரு நம்ம கிட்ட. இவர்கள் புரிந்து இஸ்லாத்தை புரிந்து கொண்ட விதத்திலே இருக்கின்ற கோளாறு. உடல் உழைப்பை தருவதற்கு தயார், அதில் அவர்களுக்கு எந்த கஷ்டமும் இல்லை. ஆனால் பொருளை தருவதற்கு தயாரா இல்லை. அங்கதான் உங்களுக்கு சோதனை இருக்கு. ஓலமு அன்னமா அம்பாலுக்கும் அவுலாதுக்கும் ஃபித்னா அல்லாஹ் சொல்கிறான், உங்கள் பொருள்களிலும் உங்களுடைய பிள்ளைகளிலும் உங்களுக்கு சோதனை இருக்கிறது. பொருள் ஒரு பெரிய சோதனை. சோதனை என்றால் நீங்கள் ஒன்றை எண்ணிக்கொள்ள வேண்டும், இழப்பில் தான் சோதனை என்பதாக அல்ல. அல்லாஹ் சொல்கிறான், உங்களுக்கு நல்லதை கொடுத்தும் சோதிப்போம், உங்களுக்கு கெட்டதை கொடுத்தும் சோதிப்போம், வறுமையை கொடுத்தும் சோதிப்போம், வளமையை கொடுத்தும் சோதிப்போம்.
ஆக பணம் சேர்ந்த உடனே அவர்களுக்கு கொடுக்கறதுக்கு மனசு இல்லாம ஆயிப்போம், மனசு இல்லாம ஆயிப்போம். அது பெரிய சோதனை, அது ஒரு சோதனை. ஆகவே இந்த நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சொல்லுகிறான், அவ்வாறு கொடுக்காதவர்களை முஷ்ரிக்கீன்களுடைய பண்புகளோடு இறைவன் சுட்டி காட்டுகிறார். வயலுல் முஷ்ரிக்கீன் அல்லதீன லா யூத்துன ஜகாத்த வஹும் பில் ஆখিরাতি ஹும் காஃபிரூன். இத்தகைய முஷ்ரிக்கீன்களுக்கு அழிவுதான். அவர்கள் யாரெனில் ஜகாத்து கொடுக்க மறுப்பவர்கள், இன்னும் மறுமையை நிராகரிப்பவர்கள். முஷ்ரிக்கீன்களாக ஆகிவிட்டால் நாம் சொல்லல, ஜக்காத்து ஒருவர் கொடுக்காம முஷ்ரிக்கீனா ஆயிட்டார்னு சொல்ல வரல. அது முஷ்ரிக்கினுடைய ஒரு பண்பு, அவனுடைய ஒரு பண்பு. இன்னும் அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களுடைய செல்வத்தில் மற்றவருடைய உரிமையும் கலந்திருக்கிறது என்று சொல்லுகிறான். வல்லதீன ஃபி அம்வாலிஹிம் ஹக்குன் மாலூம் லிஸ்ஸாயிலி வல் மஹ்ரூம். உங்களுடைய செல்வத்தில் வாய் திறந்து கேட்பவர்களுக்கும் கேளாதவர்களுக்கும் நிர்ணயிக்கப்பட்ட உரிமை இருக்கிறது. அவருடைய ஹக்கு, அது அவங்க ஹக்கு. அந்த ஹக்கு உங்ககிட்ட இருக்கு. நீங்க கொடுக்காத வரைக்கும் அந்த ஹக்கை நீங்கள் பறித்ததாக அர்த்தம். அந்த ஹக்கை நீங்கள் பறித்ததாக அர்த்தம். அப்போ உங்க செல்வத்துல அசுத்தம் கலந்து போச்சுன்னு அர்த்தம். இன்னொன்று இன்னொரு செல்வம் உங்க செல்வத்துல கலந்துருக்குன்னு அர்த்தம். அதை எந்த எடுத்து கொடுக்கிறீர்களோ அன்றுதான் அது தூய்மை பெறுகிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அத்தோடு இந்த ஜக்காத்து கொடுக்காதவர்களை பற்றி கொள் சொல்கின்ற போது மறுமையில் அல்லாஹ் சொல்கிறான், நீங்கள் எந்த தங்கத்தையும் வெள்ளியையும் சேகரித்து வைத்துக் கொண்டிருந்தீர்களோ அவைகள் பழுக்க காய்ச்சப்பட்டு உங்களுடைய முகங்களிலும் இடுப்புகளிலும் விழாக்களிலும் சூடு போடப்படும் அல்லாஹ் சொல்கிறார். எத்தனை சேகரித்து வச்சிருந்த துனியான அலைஞ்சா இல்ல, பணம் தங்கம் அலைஞ்ச அந்த அனுபவி என்று இறைவன் சொல்லுவான். கழுத்தில் அவைகள் விலங்காக மாற்றப்படும் என்று இறைவன் சொல்கிறார். இன்னும் பெருமானார் சொன்னார்கள், ஜக்காத்து கொடுக்காத ஒரு சமுதாயத்தில் பஞ்சம் வரும் என்று சொன்னார்கள். பஞ்சம் வரும் என்று சொன்னார்கள். இன்னும் ஒரு சொன்னார்கள், இறைவன் மழையே நிறுத்தியிருப்பான், இந்த கால்நடைகள் இல்லாவிட்டால் இறைவன் மழையை நிறுத்தியிருப்பான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிய காட்சியை நாம் பார்க்கிறோம். ஆகவே இவையெல்லாம் ஜக்காத்தை பற்றியும் இறை பாதையில் செல்வதை பற்றி சில கருத்துக்களை சொல்லியிருக்கிறேன். இதை கொடுப்பதனால் உங்களுக்கு என்ன நன்மைகள் கிட்டுகிறது என்று சொல்லுகிற போது உங்களுடைய செல்வம் தூய்மை அடைகிறது என்று சொல்கிறார். உங்களுடைய செல்வம் தூய்மை அடைகிறது. வஹுது மின் அம்வாலிஹிம் ஸதகத்தன் துதஹிருஹும் வ துஸக்கிஹிம் பிஹா. அல்லாஹ் சொல்கிறார், நபியே, அவருடைய பொருளில் இருந்து தான தர்மத்துக்கான நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வஹுது, எடுத்துக்கொள்ளுங்கள். அவன் தர்றதில்லை, நீங்க எடுத்துக்கிடுங்க. ஒரு ஆட்சி அதிகாரி எடுத்துக்கொள்ளலாம். நீங்களா வந்து it is not voluntary, zakat is not voluntary, it is obligatory. நீங்கள் கட்டாயம் கொடுத்தாக வேண்டும். ஒரு இஸ்லாமிய அரசு இருந்தால் உங்களிடத்திலே பறித்துக் கொள்ளும். எப்படி வருமான வரி பறித்துக் கொள்ளப்படுகிறதோ அது போன்று பறித்துக் கொள்ளப்படும்.
எடுத்துக்கொண்டு அவர்களை உள்ளும் புறமும் தூய்மைப்படுத்துங்கள். அவருடைய உள்ளத்தையும் தூய்மைப்படுத்துங்க. செல்வத்தின் மீது கொண்ட ஆசை, பிறருக்கு உதவக்கூடாது என்ற இந்த கஞ்சத்தனம், இவற்றையெல்லாம் அவருடைய உள்ளத்திலிருந்து போக்கி ஒரு தாராள மனம் படைத்தவனாக அவனை மாற்றுவது, அதான் உள்ளத்தினுடைய தூய்மை. வெளி தூய்மை என்றால் செல்வம் கொடுத்தால்தான் உங்க செல்வம் தூய்மையாகும். நூறு ரூபா உங்கள்ட்ட ஜக்காத்துக்கான பணம் இருக்கு, நூறு ரூபா மொத்த ரூபா இருக்கு, அதில் ரெண்டாயிரம் ரூபா ஜக்காத்துக்கு உரியது. அந்த ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாதான் மீதி உள்ள தொண்ணூத்தி ஆறு ரூபாயும் சுத்தம், இல்லாட்டா எல்லாமே அசுத்தம், எல்லாம் அசுத்தம். அடுத்தபடியாக இஸ்லாம் சொல்வது செல்வம் சுழல வேண்டும், செல்வம் சுழல வேண்டும், செல்வம் ஓரிடத்தில் தேங்கி இருக்கக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய ஒரு கருத்து. குர்ஆனில் வசனம், கைலா யகூன தூனத்துன் பைனல் அக்னியாயும் என்றும், செல்வம் உங்களில் பணக்காரர்களுக்கு மத்தியிலேயே சுற்றி கொண்டிருக்க வேண்டாம். பணக்காரங்க இவன் அவனு இந்த பணக்காரன் அந்த பணக்காரனுக்கு போகுது, அந்த பணக்காரன் இந்த பணக்காரன் போகுது, அவன் அவனும் சம்மதம் பண்ணிக்கிறான், இவங்களுக்கு செல்வம் போகுது, வெளியே வர மாட்டேங்குது பணம். செல்வம் உங்களில் பணக்காரர்களுக்கு மத்தியிலேயே சுற்றி கொண்டிருக்க வேண்டாம் என்று குர்ஆன் வசனம் சொல்லுகிறது. அப்ப அதை வெளியெடுக்கிறதுக்கு பல வழிகளை இஸ்லாம் சொல்லியிருக்கு. அதுல ஒரு வழி இந்த பாதிக்கப்பட்ட நலிவுற்ற மக்களுக்காக நீங்கள் உதவுவது. அடுத்தபடியாக இந்த செல்வம் நீங்கள் தர்மம் கொடுத்தால் அது உங்களுக்கு பல மடங்காக திரும்பி வரும் என்று அல்லாஹ் சொல்கிறார். மறுமையிலே அரிசினுடைய நிழல், அந்த வெப்பம் மிகுந்த அந்த மகஷரிலே நிழல் வழங்கப்படுகின்ற ஏழு பேரிலே ஒருவர் இறைபாதையிலே செலவிட்டவர், இறைபாதையிலே செலவிட்டவர். நீங்கள் கொடுக்கின்ற தர்மம் இறைவனுடைய சினத்தை குறைக்கும், சினத்தை குறைக்கும், உங்களுடைய ஆயுளை நீட்டும் என்று சொன்னார்கள். உங்கள் பாவங்களை போக்கும் என்று சொன்னார்கள். இதெல்லாம் இறைபாதையில் செலவழிப்பதால் ஏற்படுகின்ற சில நன்மைகள். ஆனா மனுஷன் ஒண்ணு லேசா ஒண்ணு கொடுக்குறாப்புல இல்லை. கஞ்சத்தனம். இந்த கஞ்சத்தனம் ஏன் வருது மனுஷனுக்கு என்று பார்க்கிற போது முதலாவது காரணம் ஹுப்பு துனியா, துனியாவின் மீது கொண்ட அளவு கடந்த மோகம். உலகத்துல எல்லாத்தையும் அனுபவிக்கணும், அதுக்கெல்லாம் தர்ம தான தர்மம்லாம் கொடுத்தா எப்படி அனுபவிக்கிறது? ஆகவே இந்த கன்சியூமர் கல்ச்சர், இந்த நுகர்வியல் கலாச்சாரம், எல்லாவற்றையும் அனுபவிக்க வேண்டும் என்ற இந்த பேராசை மனிதனை போட்டு ஆட்டுகிறது. எதுவரை அல்லாஹ் சொல்லுகிறான், உங்களை கபர்களிலே கொண்டு வைக்கின்றவரை. அல்ஹாக்கு முத்த காதர் ஹத்தா சுர்த்து முல்ம காபிர். கூடுதலாக செல்வம் சேர்க்க வேண்டும் என்ற எண்ணம் இவனை ஒரு மயக்கத்தில் ஆட்டி இருக்கிறது. ஒரு மயக்கம், மயக்கம் என்று அல்லாஹ் சொல்கிறான். இது ஒரு மயக்கம், போதை. எதுவரை? ஹத்தா சுர்த்து முல்ம காபிர், இவர்களை கபர்களிலே கொண்டு வைக்கின்றவரை. ரெண்டாவது, வாரிசுகளுக்கு விட்டு செல்ல வேண்டும் என்ற ஒரு ஆசை. வாரிசுகளுக்கு நல்லா விட்டு போகணும், தப்பு ஒன்றும் கிடையாது. யார் சொன்னா தவறுன்னு சொன்னா? வாரிசுகளை ரசூலுல்லாவே சொன்னார்கள், உங்கள் வாரிசுகளை நல்ல முறையில் விட்டு செல்லுங்கள், அவர்களை பிறரிடம் கையேந்து போவர்களாக நீங்கள் அவர்களை விட்டு செல்லாதீர்கள் என்று பெருமானார் சொல்லியிருக்கார். இஸ்லாம் ஒன்றும் மனித இயற்கைக்கு எதிராக எந்த கருத்தையும் பேசாது, அதை புரிந்து கொள்ளுங்கள். ஆனால் ஏழு தலைமுறைக்கு சேர்க்கணுமா என்ன? ஏழு தலைமுறைக்கு சேர்க்கணுமா என்ன? இருக்கிற பிள்ளைகளுக்கு வசதி செஞ்சு கொடுங்க, நல்ல ஏற்பாடுகள் பண்ணிட்டு போங்க.
அதை விட சிறந்தது என்ன தெரியுமா? நல்ல மார்க்க அறிவையும் ஒழுக்கத்தையும் தக்குவாயும் அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுங்க. அது பெரிய செல்வம். பல பேர் செல்வத்தை கொடுக்கறான், ஒழுக்கத்தை கொடுக்கல. இந்த செல்வத்தை இந்த செல்வத்தை அவனே அழித்து விடுகிறான். பெற்றோர்கள் கஷ்டப்பட்டு சேகரித்த பொருளை அவனே அழித்து விடுகிறான். முதல் தலைமுறை சம்பாதிக்கிறது, இரண்டாவது தலைமுறை செலவழிக்கிறது, மூன்றாவது தலைமுறை சீரழிக்கிறது. ஆக வாரிசுகளை பற்றி கவலைப்பட வேண்டியதுதான். அதற்காக தலைமுறை தலைமுறைக்காக சொத்தை சேர்த்து விட்டு போகணும் என்ற கட்டாயம் என்ன இருக்குது? அவர்களும் வழியை கண்டுகொள்வார்கள். உங்கள் தந்தை உங்களுக்கு பெரிய சொத்தை விட்டுட்டு போன நீங்க சம்பாதிக்கல என்ன? பல பேருடைய வாழ்க்கையை பாருங்க, ஏழ்மையில் தான் துவங்கி இருக்கிறது. அவங்க அப்பா பெரிய சொத்தெல்லாம் ஒன்றும் விட்டுட்டு போகல, சம்பாதிச்சு மேலே வந்திருக்கீங்களா இல்லையா? எத்தனை பேர் வந்திருக்கீங்க? அது மாதிரி உங்க பிள்ளைகளும் வரும். அடுத்தபடியாக வறுமை வந்து விடுமோ என்ற அச்சம். இந்த பல பொருள் செலவழிக்காமல் இருப்பதற்கு வறுமை அல்லாவே குர்ஆன்ல சொல்றான், ஷைத்தான் உங்களை பயமுறுத்துவான். அஷைத்தான் யைதுக்குமுல் ஃபக்ர, ஷைத்தான் உங்களை வறுமையை கொண்டு பயமுறுத்து, கொடுத்துறாதடா தூக்கி தூக்கி பிச்சைக்காரனா போடுவே என்று சொல்றான். ஷைத்தான் சொல்லுவான் கொடுத்துறாத. அங்கேயும் இஸ்லாம் சொல்லுகிறது, நடுநிலையாக வைத்துக்கொள், வாரி வாரி கொடுத்துறாத. குர்ஆன்ல ஒரு வசனம் இருக்கிறது, உங்கள் கரங்களை கழுத்தில் கட்டிக்கொள்ளாதீர்கள், உங்கள் கரங்களை அகல விரித்தும் விடாதீர்கள். ஆக ஒரு நடுநிலை, வசத்தியா என்று அரபியில சொல்லுவோம். ஆக எதிலுமே ஒரு நடுநிலை, எவ்வளவு கொடுக்கணும், தர்மத்துக்கு எவ்வளவு கொடுக்கணும், சொந்த செலவுக்கு எவ்வளவு வச்சுக்கணும் என்றெல்லாம் ஒரு கணக்கு போட்டு முறையாக கொடுத்தால் எந்த பிரச்சனையும் ஏற்படாது, எந்த ஏற்படாது. அடுத்தபடியாக சிலர் எண்ணுகிறார்கள், நான் சம்பாதித்த எது கொடுக்கணும், ரோட்ல போறவனுக்கு அவனுக்கு இவனுக்கு நான் ஏன் கொடுக்கணும், அவன் சம்பாதிச்சுக்கிட்டோம், அவனுக்கு தேவைன்னா அவன் சம்பாதிச்சுக்கிட்டோம். இல்லை, முழுமையாக உங்களுடைய திறமையினால் மட்டும் வந்ததில்லை. நீங்களே பார்க்கலாம், சமூகத்திலே எத்தனையோ பேர் கடுமையாக உழைத்து தோல்வியுற்றிருக்கிறார்கள். கோடிக்கணக்கான ரூபாயை முதலீடு செய்து வியாபாரத்தில் தோல்வி அடைந்திருக்கிறார்கள். மிகப்பெரிய அறிவாளிகள் எல்லாம் சாதாரண மனிதர்களாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கையெழுத்து போட தெரியாத கைநாட்டு பேர்வழிகள் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். பார்க்கிறோமா இல்லையா அன்றாட வாழ்விலே? அதுதான் அல்லாஹ் சொல்வான், நான் நாடியவர்களுக்கு விரிவாக கொடுப்பேன், நான் நாடியவர்களுக்கு சுருக்கமாக கொடுப்பேன். ஆக உங்கள் முயற்சிக்கு ஒரு பங்கு இருக்கிறது என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் முழுமையாக உங்கள் முயற்சி தான் என்று மட்டும் எண்ணிக்கொண்டிருக்காதீர்கள். அல்லாஹ் நாடியவர்களுக்கு வழங்குகிறான் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக அல்லாஹ் தந்தது, இறைவன் தந்தது. ஆகவே நான் சம்பாதித்தேன் என்று பெருமையின் காரணமாக கஞ்சத்தனமாக நடந்து கொள்ளாதீர்கள். இன்னும் சிலருக்கு இந்த கஞ்சத்தனம் வருவதற்கு காரணம் சமூக அக்கறை இல்லை, சமூகத்தை பற்றி கவலை இல்லை, ஏழைகளை பற்றி கவலை இல்லை, நலிவுற்ற மக்களை பற்றி கவலை இல்லை. நான் நல்லா இருக்கேன், என் புள்ள நல்லா இருக்கேன், எல்லாம் நல்லா இருக்கு, எவனை பத்தி எனக்கு என்ன கவலை, எவனும் எக்கேடு கெட்டு போறான். கொஞ்சம் மாற்றி யோசிச்சுக்கணும். அல்லாஹ் உன்னை ஏழையாக படைத்திருந்தால், உன்னை நலிவுற்றவனாக படைத்திருந்தால் உன் நிலைமை என்ன யோசித்து பார்க்கலாம் அல்லவா? அதை பற்றி யோசிக்கிறது இல்லை. ஆகவே இருக்கிற காலத்தில் நீங்கள் மற்றவர்களுக்கு உதவ வேண்டும். ஆக இந்த கஞ்சத்தனத்தை நீங்கள் விட்டுவிட வேண்டும். அடுத்தபடியாக இந்த ஜகாத் யார் மீது கடமை என்று நாம் பார்க்கிற போது, எட்டு பிரிவினரை குர்ஆன் சொல்லுகிறது. வறியவர்கள், ஃபகீர், ஏழைகள், மிஸ்கீன், ஜக்காத்தை வசூலிப்பவர்கள், ஆமிலீன் அலைஹா. அடுத்தபடியாக இதயங்களை இணைப்பதற்காக, முஅல்லஃபத்தில் குலூப், இதயங்களை இணைப்பதற்காக. இவர்கள் யார் என்று சொன்னால், ஒருவருக்கு இஸ்லாத்தினுடைய எதிரியாக இருக்கிறார், அவருக்கு நாம் உதவி செய்தால் அவர் இஸ்லாத்தின் பக்கம் வந்து விடுவார் அல்லது இஸ்லாத்தின் ஆதரவாளராக மாறிவிடுவார் என்பவர்கள், அல்லது புதிதாக கலிமா சொன்னவர்கள், அவர்கள் கஷ்டத்திலே இருப்பார்கள், அவர்களுக்கு உதவி செய்வதற்காக என்றெல்லாம் இந்த இதயங்களை இணைப்பது என்பதற்கு விரிவான ஒரு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. அடுத்தபடியாக அடிமைகளை விடுதலை செய்தல், கடனிலே மூழ்கி இருப்பவர்கள், வழிப்போக்கர்கள், ஃபீ சபீலில்லா அல்லாஹ்வினுடைய பாதையில் செலவழிப்பது என்று ஒரு எட்டு பிரிவு. இந்த ரெண்டா பெரிய தலைப்புகள் கீழ் பார்த்தால் ரெண்டு பிரிவாக வருகிறது. ஒன்று, சமுதாயத்தில் நலிவுற்ற பிரிவினர், ஒரு பிரிவு நலிவுற்ற பிரிவினர், வறியவர்கள், ஏழைகள், அனாதைகள், விடுதலை, இதெல்லாம். இன்னொரு பிரிவு அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பது, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பது. ரெண்டு பிரிவினராக இது வருவதை நாம் பார்க்கிறோம். ஆகவே சமுதாயத்திலே நலிவுற்ற பிரிவினரை மேலே தூக்கி விடுவது நம்முடைய கடமை. வறுமை கொடியது. இப்போ இருக்கிறீங்க நோம்புல, பசி எவ்வளோ கஷ்டமா இருக்கு பாருங்க. பசியை தாங்கிறது எவ்வளோ கஷ்டமா இருக்கு. முப்பது நாளைக்கு இந்த பாடுபடுறோம் இல்லையா? காலமெல்லாம் ஒருவேளை உணர்வோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் இந்த நாட்டில் எத்தனை பேர் இருந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா உங்களுக்கு? அதை பற்றி நம்ம கவலை இல்லை. அண்டை வீட்டுக்காரன் பசித்திருக்க தான் மட்டும் வயிறார உண்பவன் முஸ்லீம் அல்ல. யாராவது விசாரிச்சிருக்கோமா என்னைக்காவது? ரசூலுல்லாஹ் எந்த அளவுக்கு சொன்னால் ஒருவர் கேட்டார், கொடுக்கறதுக்கு ஒண்ணுமே இல்லையேங்க என்கிட்ட, நான் எதுங்க கொடுக்கறது பக்கத்து வீட்டுக்காரனுக்கு என்று ஒருவர் கேட்டார். உன்னுடைய குழம்பில் தண்ணீரை அதிகமாக ஊற்றி அதையாவது கொடுத்து விடு என்று சொன்னார். அதையாவது கொடுத்து, அவங்க எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கொடு. ஆகவே இந்த நலிவுற்ற மக்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டும். வறுமை ஈமானை தின்றுவிடும் பெருமானார் சொல்லியது. பெருமானார் கேட்ட துவாக்களிலே ஒன்று, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர், இறைவா என்னை வறுமையில் இருந்தும் குஃப்ரில் இருந்தும் பாதுகாப்பாயாக. ஆகவே அவர்களை பற்றி கவலைப்பட வேண்டியது, சிந்திக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. இந்த ஏழைகள், அனாதை, மிஸ்கீன்கள் என்று சொல்லுகிற போது பல வகையான பட்டியலில் இருக்கிறார்கள். அவர்கள் அனாதைகளாக இருக்கலாம், அவர்கள் விதவைகளாக இருக்கலாம், தலாக்கு சொல்லப்பட்ட பெண்களாக அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கலாம், முதியவர்களாக இருக்கலாம், நோயாளிகளாக இருக்கலாம், குறைந்த வருமானம் உடையவர்களாக இருக்கலாம், தங்களுடைய தேவைகளை முழுமையாக நிறைவேற்றிக் கொள்ள முடியாத அளவுக்கு குறைந்த வருமானங்களாக இருக்கலாம், வேலை இல்லாதவர்களாக இருக்கலாம், சிறை கைதிகளாக இருக்கலாம், எல்லாம் அந்த பட்டியல வராங்க. அதோடு இன்றைய காலகட்டத்தில் மாணவர்கள், படிக்க முடியாத மாணவர், ஏனென்றால் வறுமையை ஒழிப்பதிலே கல்விக்கு மிகப்பெரிய இடம் உண்டு. கல்லாமையும் இல்லாமையும் இணைந்தே வரும், இணைந்தே வரும். எங்க கல்லாம இருக்கோ அங்க இல்லாம இருக்கும், எங்க இல்லாம இருக்கோ அங்க கல்லாம இருக்கும்.
வறுமையை ஒழிப்பதற்கு மிகச்சிறந்த வழி கல்வி கற்றுக் கொடுப்பதுதான். ஆக இன்றைய கல்வி உங்களுக்கு தெரியும், எவ்வளவு கடினமானதாக, கட்டணங்கள் அதிகமானதாக மாறிவிட்டது உங்களுக்கு தெரியும். ஆகவே இப்படிப்பட்ட மாணவர்களுக்கு உதவி செய்ய வேண்டிய கடமை நமக்கு இருக்கிறது. அது எப்படி கொடுக்க முடியும்? உலக கல்வி கற்கிறவனுக்கு எப்படி கொடுக்க முடியும்? மார்க்க கல்வி கற்கிறவனுக்கு கற்றுக் கொடுக்கலாம் என்றெல்லாம் கூட வாதங்கள் நீண்ட காலமாக நடைபெற்றன. இப்போ அதை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லாமல் ஆகிவிட்டது. ஏனென்றால் மதரசாவிலேயே உலக கல்வி சேர்த்து கற்றுக் கொடுக்கப்படுகிறது. நீண்ட காலமாக அதை எதிர்த்து வந்தார்கள். உலக கல்வியாக கொடுக்கவே கூடாது, அது கல்வியே அல்ல, மார்க்க கல்வி ஒன்றுதான் கல்வி என்று சொன்னார்கள். ஆனால் இப்போது நிலைமை மாறிவிட்டது. எங்கே உலக கல்வியும் மார்க்க கல்வியும் கற்றுக் கொடுக்கப்படுகிறதோ அந்த மதரசாவுக்கு தான் மாணவர்கள் போகிறார்கள் இப்போது. ஆகவே கல்வி மனிதனை வறுமையிலிருந்து வெளியே கொண்டு வருகிறது. ஆக இப்படிப்பட்ட வறுமையை போக்குவதற்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டும். அடுத்தபடியாக அல்லாஹ் சொல்வது ஃபீ சபீலில்லா, அல்லாஹ்வுடைய பாதையில் செலவழிப்பது. ஏழைகளுக்கு செலவழிப்பது ஒரு புறம், இறை மார்க்கத்தை ஓங்கச் செய்வதற்காக நீங்கள் செலவழிக்க வேண்டும். இந்த அல்லாஹ்வுடைய மார்க்கம் உலகமெல்லாம் பரவ வேண்டும். லியுல்ஹிரஹு அலத்தீனி குல்லிஹி, எல்லா மார்க்கங்களையும் விட இந்த மார்க்கம் மேலோங்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஆக இந்த தீனை ஓங்க செய்வதற்காக, இந்த தீனை மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பதற்காக நீங்கள் செலவு செய்ய வேண்டும். அதுவும் இந்த ஜக்காத்திலே முக்கியமான பகுதி. ஃபீ சபீலில்லா என்று சொல்லுகிற போது நமக்கு ஞாபகம் வருகிறது, ஃபீ சபீல் என்ன, அல்லாஹ்வுடைய பாதையிலே போர் புரிவதற்காக செலவழிக்கப்படுகிற தொகையைத்தான் இது குறிக்கும் என்று கூட சிலர் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் அடங்கும், அதுவும் அதில் உள்ளே அடங்கும். இப்ப இந்தியாவில போருக்கான வேலை என்ன இருக்கு? நமக்கு என்ன இருக்கு? ஒண்ணும் இல்லை. இங்க ஃபீ சபீலில்லா என்ன? இந்தியாவில போர் சபீலில்லா என்ன? இறைவனுடைய மார்க்கத்தை, இறைவனுடைய செய்தியை எல்லா மக்களுக்கும் கொண்டு சேர்ப்பது. இந்த நாட்டிலே வாழ்கின்ற எல்லா சமயத்தவருக்கும், எல்லா இனத்தவருக்கும், எல்லா மொழியினருக்கும் இறைவனுடைய இந்த தூது செய்தியை உலக மக்களிடத்திலே கொண்டு சேர்ப்பது, அதுதான் நம்முடைய மிகப்பெரிய கடமை. அந்த கடமையை நீங்கள் மறந்தால் நீங்கள் அநியாயக்காரர். அல்லாஹ் சொல்கிறான், ஒமன் அலமோ மிம்மன் கதம ஷஹாதத்தன் இந்தஹு மினல்லாஹ். அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கின்ற சான்றுகளை மறைப்பவனை விட அக்கிரமக்காரன் யார்? மார்க்கத்தை மறைப்பது அக்கிரமம். இன்னொரு வசனத்தை அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் தன்னுடைய வசனங்களை எல்லாம் தெளிவாக சொல்லிய பிறகு யார் மறைக்கிறார்களோ உலாய்க எல்லானுஹம் அல்லாஹ், அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகும். நாட்டிலே வாழ்கிற எண்பது சதவீத மக்களுக்கு அல்லான்னா யாருன்னு தெரியாது, தீன்னா என்னன்னு தெரியாது, ரசூல்லானா என்னன்னு தெரியாது, மறுமைனா என்னன்னு தெரியாது, குரான்னா என்னன்னு தெரியாது. யாருங்க சொல்லிக் கொடுக்கிறது? யார் சொல்லிக் கொடுப்பார்கள்? மலக்குகள் வருவார்களா? அல்லது புதிய நபி வரப்போகிறாரா? இல்லையே, நாம் தான் சொல்ல வேண்டும். நாம் தான் மார்க்கத்துக்கு சொந்தக்காரர்கள். இந்த பணியை செய்யாமல் இருந்து கொண்டிருந்தால் எப்படி? மறுமையிலே இந்த மக்கள் அல்லாஹ்விடத்திலே முறையிடுவார்கள், இந்த முஸ்லிம்கள் யாரும் எங்களுக்கு மார்க்கத்தை சொல்லித் தரவில்லை, நாங்கள் நிராகரிப்பாக இருக்கிறோம் என்று சொன்னால் அதற்கு இந்த முஸ்லிம்கள் தான் காரணம் என்றால் சொன்னார்களா? எங்களை அழைத்தார்களா? மார்க்க கூட்டங்களுக்கு கூட்டா கூப்பிட்டார்களா? மார்க்க செய்தி சொன்னார்களா? அவங்களுக்குள்ளேயே குசு குசுன்னு பேசிக்கிட்டாங்க, அவ்வளவுதான். அவங்க பள்ளியாசலுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க, அவங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டாங்க. எங்களுக்கு எங்க சொன்னாங்க?
ஆகவே அதற்காக இந்த அழைப்பு பணி, தாவா என்று சொல்லக்கூடிய அழைப்பு பணிக்காக இந்த தொகை செலவிடப்பட வேண்டும். அந்த பணியை யாரெல்லாம் செய்கிறார்களோ அவர்களுக்கு உதவ வேண்டும். அதற்காக புத்தகங்கள் வாங்கி கொடுக்கலாம், குரானை நீங்கள் வாங்கி கொடுக்கலாம், மீடியாக்களிலே மூலமாக அந்த பிரச்சாரத்தை செய்யலாம், பொது நிகழ்ச்சிகள் நீங்கள் ஏற்பாடு செய்யலாம், இஃப்தார் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யலாம், ஈது மிலன் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யலாம். எத்தனையோ வழிமுறைகள் இருக்கின்றன. ஆக இந்த ஜகாத்துடைய பணம் அதற்காகவும் செலவழிக்கப்பட வேண்டும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அடுத்தபடியாக இது யார் மீதெல்லாம் கடமை என்று வருகிற போது, நான் ஏற்கனவே சொல்லியது போல சதக்கா ஜகாத், சதக்கா எல்லார் மேலேயும் கடமை, எல்லார் மேலேயும் கடமை. ஏழை பணக்காரன் என்ற வித்தியாசமே கிடையாது. எவ்வளவு முடியுமோ அவர்களால் அவர்களால் முடிவு செய்து கொண்டு கொடுக்க வேண்டும். ஜக்காத்தை பொறுத்தவரையில் செல்வத்திற்கான ஜக்காத் எவரிடத்தில் ஒரு ஆண்டினுடைய இறுதியில் எல்லா செலவுகளும் போக எண்பத்தேழரை கிராம் தங்கத்துக்கு இணையான பொருள் அவரிடத்திலே எஞ்சி விடுகிறதோ அவர் மீது ஜக்காத் கடமையாகும். ஜக்காத்துடைய நிசாப் எண்பத்தேழரை கிராம் என்று பார்க்கிற போது இன்றைய கணக்கில் ரெண்டே கால் லட்சம் ரூபா. எல்லா செலவும் போக உங்களுக்கு ரெண்டே கால் லட்சம் ரூபா. அது ரொக்கமாக இருக்கலாம், மனைவியினுடைய நகையாக இருக்கலாம், பேங்கில் இருக்கின்ற வைப்பு தொகையாக இருக்கலாம், அதாவது சேவிங்ஸ் அக்கௌண்டாக இருக்கலாம், அல்லது ஹலாலான ஷேர், ஹலாலான மியூச்சுவல் ஃபண்டிலே நீங்கள் போட்ட தொகையாக இருக்கலாம், அல்லது ப்ராவிடென்ட் ஃபண்டிலே உங்கள் செலுத்தப்பட்ட தொகையாக இருக்கலாம். இதையெல்லாம் கூட்டினீங்கன்னா, அல்லது உங்களுடைய வியாபார பொருள் கமாடிட்டிஸ், கமர்ஷியல் கமாடிட்டி, வியாபாரத்துக்கு சரக்கு இருக்குல்ல, அதையும் கூட்டணும். இதையெல்லாம் கூட்டி அது ரெண்டே லட்சம் ரூபாய்க்கு மேலே போயிடுச்சுன்னா நீங்கள் ரெண்டரை சதவீத ஜக்காத் உங்கள் மீது கடமையாக விடுகிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது போக கால்நடைகளுக்கு ஜக்காத் இருக்கிறது. நாற்பது ஆடுகளுக்கு ஒரு ஆடு, முப்பது மாடுகளுக்கு ஒரு ஆடு என்னெல்லாம் ஜக்காத்துடைய கணக்குகள் இருக்கின்றன. எப்படி தொழுகையில கராரா இருக்கிறீங்க, முந்தின சப்புக்கு வர்றது எவ்வளவு ஆசையா இருக்கிறீங்க, ஒதுச்சீரையில எவ்வளவு கவனமா இருக்கீங்க, தண்ணி இங்க பட்டா திருப்பி திருப்பி கழுவுறோம், திருப்பி திருப்பி கழுவுறோம். நான் அவ்வளவு குறை சொல்லலை. ஆனா அதே எச்சரிக்கை ஜக்காத்தில் காணோமே. அந்த கணக்கு பார்க்க, தொழுகையில் பார்க்கின்ற அந்த கணக்கு ஜக்காத்தில் பார்க்க காணோமே ஏன்? ஆக எதெல்லாம் எங்களுக்கு முடியுமோ அந்த வணக்கமெல்லாம் நாங்கள் செய்வோம், எதெல்லாம் எங்களை இடிக்குதோ அதெல்லாம் செய்ய மாட்டோம். ஆக வணக்கங்களை கூறு போடுகின்றீர்களா நீங்கள்? இந்த வணக்கம் சிறந்தது, அந்த வணக்கம் தாழ்ந்தது என்று. தொழுகையில் நாங்கள் உறுதியாக இருப்போம், ஜக்காத்தில் கொடுக்க மாட்டோம் என்றால் நீங்களே தொழுகைக்கு முக்கியத்துவம் ஜக்காத் கீழ் என்று சொல்கிறீர்களா? ஆகவே முறையாக கணக்கு பார்த்து அவற்றை நீங்கள் கொடுத்து விடுங்கள். இப்போது இதை கூட்டாக கொடுக்க வேண்டுமா தனியாக கொடுக்க வேண்டுமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. ரெண்டுக்கும் அனுமதி இருக்கிறது. ஆனால் இஸ்லாம் பெரிதும் விரும்புவது கூட்டாக கொடுப்பதைத்தான், ஜமாத்தாக கொடுப்பதைத்தான் இஸ்லாம் விரும்புகிறது.
பொதுவாக இஸ்லாத்தினுடைய எல்லா கடமைகளையுமே கூட்டாக செய்யப்பட வேண்டியதுதான். தொழுகை கூட்டாக செய்யப்பட வேண்டும். தொழுகை தனியாகவும் தொழுவான் தான், ஆனா எதுக்கு முக்கியத்துவம்? ஜமாத்துக்கு தான். இருபத்தி ஏழு மடங்கு அதிகமான கூலி. அல்லாஹ் அல்லாஹ் தானே தொழணும், தனியாக தொழுது தான் முடிஞ்சு போச்சு, அதுக்கு எதுக்கு பள்ளியாசலுக்கு வரணும்? இஸ்லாம் ஒரு சமுதாய அமைப்பை உருவாக்க முடியும், கூட்டாத்தான் செய்யணும். நோன்பு கூட்டாத்தானே செய்யறோம், தனியாக செய்யறோம். ஹஜ்ஜி கூட்டாத்தானே செய்யறோம். இஸ்லாத்தின் எந்த கடமையை நீங்கள் எடுத்துக்கொண்டாலும் சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களை தவிர மற்றவையெல்லாம் கூட்டாக செய்யப்படுவதுதான் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையில் இதை செய்ய வேண்டும். இதற்கு குரானிலே ஆதாரம் இருக்கு. நான் நான் ஆரம்பத்தில் சொல்லி காட்டினேன், ஜக்காத்து கொடுப்பதற்கு யார் மீதெல்லாம், ஜக்காத்தை பெறுவதற்கு யார் மீதெல்லாம் உரிமை பெற்றவர் என்று சொல்கிற போது அதுல ஒரு ஆள் யாரு? ஜக்காத்தை வசூலிப்பவர். ஒல் ஆமினின அலைஹா. அப்ப என்ன அர்த்தம்? ஜக்காத் வசூலிக்கப்பட்டது என்று அர்த்தம். ஜக்காத் வசூலிக்கப்பட்டது என்று அதற்கு அர்த்தம். இல்லாட்ட அந்த அந்த பேரையும் வர்றாங்க. ஆக பெருமானார் காலத்தில் வசூலிப்பதற்காக கணக்கர்கள் நியமிக்கப்பட்டார்கள், வசூலிப்பாளர் நியமிக்கப்பட்டார்கள். வசூலிக்கப்பட்டது ஓரிடத்தில் சேகரிக்கப்பட்டது, பைத்துல் மாலாக இருந்தது, விநியோகிக்கப்பட்டது. இதுதான் உண்மை. அது பின்னர் அப்பாசிய கலீஃபாக்களுடைய காலத்திலும் இருந்தது. எப்போது அது போயிற்று என்றால், மங்கோலிய தாத்தாரிகள் செங்கிஸ்கானுடைய தலைமையிலே முஸ்லிம் அப்பாசிய கலீஃபாக்கள் மீது மங்கோலிய தாத்தாரிகள் படையெடுத்து முஸ்லிம் கலிய கிலாஃபத் சின்னாபின்னமாக சிதைக்கப்பட்ட போது இந்த இது கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டமைப்பிலே ஜக்காத் வசூலிக்கப்பட்டது, மங்கி போனது. அதுவரை கூட்டாகத்தான் இருந்தது. ஏன் கூட்டமைப்பில் செய்யணும்? கணிசமாக கொடுக்கலாம், ஒரு ஆளு கணிசமாக கொடுக்கலாம். தனியா ஒரு ஆள் கொடுத்தா நூறு கொடுப்பாரு, இருநூறு கொடுப்பாரு. வறுமை போகுமா? வறுமை அதிகமாகுமா? வருஷம் வருஷம் நீங்க எத்தனை நூறு ரூபா கொடுத்தாலும் ஏழை ஏழையாகவே இருப்பார். இஸ்லாம் ஜக்காத்தினுடைய நோக்கம் வறுமை ஒழிப்பு, வறுமை வளர்ப்பல்ல. கூட்டமைப்பிலே சரியான ஆள், ரைட் பர்சன், யார் சரியான உண்மையான தகுதி உடையவன் என்று தேர்ந்தெடுக்க முடியும். அதுக்கு ஒரு கமிட்டி இருக்கும். யாரு கேட்டு வர அந்த ஆள் யாரு, எங்க இருக்கிறான், என்ன கஷ்டம். தனியா வருகிற போது ஒன்றும் கண்டுபிடிக்கலாம் முடியாது. வாங்குபவருடைய செல்ஃப் ரெஸ்பெக்ட், அவருடைய சுயமரியாதை பாதுகாக்க. தனி மனிதன் வாங்கினான்னா அவரை பார்த்தா கூனி குறுகணும், அவருக்கு பார்த்தா சலான்னு சொல்லணும், அவர் ஊரை பெரிய அநியாயம் பண்ணிட்டு இருப்பாரு, அவரையும் பாதுகாக்கணும், அதை எதிர்த்து குரல் எழுப்ப முடியாது. ஆகவே ஒரு கூட்டமைப்பில் அமைப்பில் வாங்கினால் யாருக்கும் அவன் தலை குனிய வேண்டிய அவசியம் கிடையாது. இவையெல்லாம் அதன் மூலமாக கிடைக்கின்ற ஒரு லாபம் என்பதை நாம் புரிந்து கொண்டு இந்த ஜக்காத்தை செயல்படுத்துபவர்களாக நாம் மாற வேண்டும். தொழுகைக்கு நோன்பு, ஹஜ்ஜு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அதே அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஜக்காத். ஆகவே நீங்கள் முறையாக கணக்கிட்டு கொடுத்து விடுங்கள். இது ஈமானிலே ஒரு பகுதி. நீங்கள் இதை கொடுத்தால் நீங்கள் ஒன்றும் வறுமையாளராக மாறிவிட மாட்டீர்கள். இது உங்களுக்கு திருப்பி பல மடங்காக திருப்பி வரும் என்பதை நான் சொல்லிக்கொண்டு இந்த கடமையிலே நீங்கள் ஆழ்ந்த அக்கறை செலுத்துமாறும் கேட்டுக்கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அருள்வானாக.